அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். நாற்பது ஹதீஸ்களை மனனம் செய்து இன்ஷா அல்லாஹ் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். இன்று நாம் காண இருக்கும் பயனுள்ள ஹதீஸ் என்னவென்றால், கபருடைய வேதனை விட்டும் காப்பாற்றும் அமல் எது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள், ஆதமின் மகன் செய்யும் அமல்களின் கற் கபருடைய வேதனையை விட்டும் அவனை காப்பாற்றும் அமல் அல்லாஹு தாலாவின் திக்ரை விட மேலானது ஒன்றுமே இல்லை. அறிவிப்பவர் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். விளக்கம்: கபருடைய வேதனை எவ்வாறு இருக்கும் என்பதை பாதையெல்லாம் நமக்கு விபரமாக பல்வேறு தலைப்புகளில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக அறிவித்துள்ளார்கள். மேலும் இவ்வுலகில் ஒரு சிறு வேதனையை கூட நம்மால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நாம் ஒரு வீட்டில் குடியிருக்கும் பொழுது அங்கு பாம்பும் இருப்பதாக நமக்கு யாரேனும் சொன்னால் அப் அப்பாம்புக்கு பயந்து அவ்வீட்டை விட்டு வெளியேறி விடுகின்றோம். அதற்கு காரணம் அப்பாம்பும் நம்மை இவ்வுலக பாம்பின் அளவை விட பல ஆயிரக்கணக்கான மடங்கு பெரியதாகும். அப்படிப்பட்ட பாம்பின் கடியை நம்மால் எவ்வாறு தாங்கிக் கொள்ள முடியும்? மற்றும் கபருடைய வேதனையில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள அல்லாவின் திக்ரை நாம் அதிகமாக செய்ய வேண்டும் என்பதே இந்த ஹதீஸின் கருத்தாகும். மேலும் நாம் நிறைவேற்றக்கூடிய எல்லா ஆசையும் இபாதாவாலும் அல்லாவை திக்ரு செய்வதுதான் நோக்கமாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.